வழிமுறைகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டுகொள்வீங்க. அதனால கண்டிப்பா மகிழ்ச்சிகள் உண்டு. இதனால நீங்க சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நலமா இருக்க ஆண்டவனை இந்த தினம் பிரார்த்திக்கிறேன். நாங்க நலமாவே இருக்க உங்க நலன கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா சொல்லலாம். ஒருவேளை நீங்க புதியவராக இருந்தா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த இந்த வீடியோ எண்டில் நீங்க மறந்துடாதீங்க. என்னென்ன நன்மைகள் நமது ராசிக்கு இன்னைக்கு அமைந்திருக்கு அப்படின்றதை இப்போ வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 23 மார்ச் 2022 புதன்கிழமை. தமிழில் பிலவ வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்னைக்கு ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இன்றைய தினம் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோகமான தினம் அமைப்பெறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான நாளாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உற்சாகமான நல்ல ஒரு சூழல் காணப்படக்கூடிய சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுடைய தொழில் மந்தமாக இருந்து வந்திருந்தா கூட இப்போ உங்களுடைய தொழிலில் நீங்க புதுசா சூடு பிடிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையை காண முடியும். அதனால தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பா உற்சாகம், மன மகிழ்ச்சிகள் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் காரணமா உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு நீங்க எந்த செயல்களை செஞ்சாலும் சரி அதுல நல்ல ஒரு உத்தியோகத்தோட செயல்படுவீங்க. உங்கள் செயல்கள் அனைத்திலும் வெற்றிகள் பெறுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்குங்க. எனவே தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வரப்பிரசாதமாக சிறந்த தினமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய நேரத்தில் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் நல்ல ஒரு பாராட்டுகள் உங்களது உயரதிகாரிகள் மூலமாக கிடைக்கிறதுனால கண்டிப்பா உத்தியோகஸ்தர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள் இன்றைய தினம் உண்டுங்க. மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. வருமானங்கள் இன்றைக்கு உங்களுக்கு திருப்திகரமானதாக நீங்கள் மிகவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல வகையில் இன்றைய தினம் பண வரவுகள் இருக்குங்க. அதனால உங்களது புதிய பண வரவுகள் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் யாருக்காவது கண்டிப்பா சுப நிகழ்ச்சிகள் குறித்த நல்ல தகவல் வந்து சேருங்க. எந்த வயதுல இருந்தாலும் சரி அந்தந்த வயதிற்கேற்ப சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகளா இருந்தா காது குத்து போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கான நேரத்தை குறிப்பீங்க. திருமண வயதில் இருந்தா உங்களுக்கோ அல்லது உங்களது குழந்தைகளுக்கோ உங்களது பேர குழந்தைகளுக்கோ திருமண வயதில் இப்ப நெருங்கி இருந்ததுன்னா திருமண முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான நல்ல பலன்கள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி கெட்டிமேல் சத்தம் விரைவில் கேட்கும். அதுக்கான நல்ல சூழ்நிலை இப்ப இருக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களது ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல மிகச்சிறந்த நல்ல பலன்கள் உண்டுங்க. உங்களது உடல் நலத்துல இருக்கக்கூடிய துயரங்கள் மற்றும் கஷ்டங்கள், உடல் வலிகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதனால இன்னைக்கு உங்களுடைய ஹெல்த் மிகவும் ஒரு இம்ப்ரூவான நல்ல நிலையில் காணப்படுங்க. இன்னைக்கு சுறுசுறுப்பா விறுவிறுப்பா நடக்கக்கூடிய வகையில உங்களது தொழிலோ அல்லது உங்களது அலுவலக பணிகளோ இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நீங்க ரொம்ப பிஸியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் பண தேவை அதிகரிக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு தேவையான பண வரவுகள் திருப்திகரமானதாக அமையுங்க. அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமைகிறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் குடும்பம் சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய சேமிப்பு பணம் சரியான நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க.
இன்னைக்கு நீங்க இறை வழிபாடுகள் மூலமா நல்ல நன்மைகளை பெற முடியும். இன்றைய தினம் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியமே இல்லாதவங்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது குடும்பத்துல வம்ச விருத்திக்கான ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுங்க. உங்களது குடும்பத்தில் உங்களுக்கோ அல்லது உங்களது குழந்தைகளுக்கோ உங்களுக்கு ஏதாவது பேர குழந்தைகள் வேண்டுமென்றாலோ இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வம்ச விருத்திக்கான நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இப்பொழுது உங்களது வீட்டில் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய வம்ச விருத்தி ஆகிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது வீட்டு பெரியவர்களுக்கும் மனதில் மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் பெருகும். பெற்றோர்களுக்கும் இன்றைய தினம் மனதில் ஒரு புதிய உற்சாகம் கிடைக்கக்கூடிய சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் வயதில் மூத்தவர்களுக்கு இந்த நாள் இதன் மூலமாக மனதில் புதிய மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக இளைஞர்கள் யாராவது நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதுக்கான நல்ல சான்ஸ் கிடைக்குதுங்க. அந்த சான்ஸை பயன்படுத்தி நீங்க புதுசா எந்த விதமான தொழிலும் ஆரம்பிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் உங்களது தொழிலை இன்றைய தினம் ஆரம்பித்து சிறிய அளவில் ஆரம்பித்தாலும் மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு செல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு மனதில் ஒரு தைரியம் உற்சாகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாங்க. நல்ல நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் புதிதாக வருமானம் எந்தெந்த வகையில் நீங்க சம்பாதிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக சந்தோஷங்கள் உண்டுங்க. இன்றைய தினம் வீட்டு உபயோகப்படுற மாதிரி ஒரு முக்கியமான விலையுயர்ந்த பொருளாக இருந்தாலும் சரி இன்னைக்கு வாங்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்கள் குடும்பத்தில் புதிய பொருள் சேர்க்கை மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு நீங்க 100% உங்க உழைப்பை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய ஒரு பண வரவுகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது பண தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய முடியுங்க. எனவே உழைப்பதன் மூலமாகவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. அதை இன்னைக்கு உற்சாகமாகவே நீங்க செய்வீங்க. அதுக்கான நல்ல சூழ்நிலை இப்போது உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒருதலை மோகம்தான் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சில தலைவலிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ஒருதலை மோகம் மூலமா உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் மனம் தளராமல் இருங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய காதலில் உண்மை நிலை இருந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகளை எதிர்காலத்தில் நீங்கள் பெற முடியும். எனவே அமைதியாக காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் அப்செட் ஆக வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு உழைப்பதன் மூலமாக பண வரவுகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு டைவர்ட் பண்ணுங்க. உங்க மனசை வந்து அந்த விஷயத்துல டைவர்ட் பண்றது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் யாராவது வந்து உங்ககிட்ட உதவி கேட்டா கண்டிப்பா நீங்க உதவி செய்யறங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மூடே இல்லைனாலும் கட்டாயப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை வீட்டை விட்டு வெளியே செல்ல, ஷாப்பிங் அல்லது இதர சில விஷயங்களுக்காக வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போக சொல்லி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு கட்டாயப்படுத்தலாம். அதனால உங்களுக்கு கோபம் வரும். இருந்தாலும் நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் சுறுசுறுப்பான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா இன்னைக்கு உங்களுடைய அனைத்து விதமான புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். உடல்ல கொஞ்சம் கொஞ்சம் வலிகள் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது நீங்கி இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்க மனதிற்கு பிடித்த நல்ல வேலைகளை செய்து சிறப்பாக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. இது வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு தடைப்பட்டிருந்த சில ஒப்பந்தங்கள் வந்து இப்பொழுது தானாகவே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பறதுனால புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு சான்ஸ் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பா அதனால நீங்க சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்பெறுங்க. இன்றைய தினம் தொழிலில் உங்களுக்கு இதன் மூலமாகவும் மனமகிழ்ச்சி சந்தோஷம் உண்டு. ஏற்கனவே கைவிட்டு போன ஆர்டர்ஸ்லாம் இப்போ திரும்ப வரக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் அடர் சிகப்பு வண்ணம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் மன மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் இன்றைய தினம் நேரடியான நேர்முகமான ஒரு நல்ல கருத்துக்களை தான் வச்சுக்கணுங்க. நெகட்டிவான தாட்ஸை என்றைக்குமே நீங்கள் வச்சுக்க கூடாது. பாசிட்டிவான தாட்ஸ் மட்டுமே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்க. வெளிநாடு தொடர்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது கப்புன்னு பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். அது உங்கள் வேலைவாய்ப்பாக இருக்கலாம், கல்வி சம்பந்தமாக இருக்கலாம். உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்க நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக பண வரவுகள் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான நாளாக அமைப்பெறுவீர்கள். புதிதாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையுங்க. எனவே முயற்சி செய்யுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களது நெருக்கமானவர்கள், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் என யாரிடமிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கலாம். யார்கிட்ட வேணாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கிடைக்கப்படக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுவீங்க. புதிய நண்பர்களை நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நிறைய நண்பர்கள் சந்திப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு நடைபெற வாய்ப்புகள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கவர்மெண்ட் வழியிலான சில காரியங்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா, அதற்கான சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் அரசு வழியில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தாராளமாக நடத்தலாங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய வரன்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் பாசிட்டிவான தாட்டோட இருக்கணுங்க. பேச்சில் கூட நீங்கள் இன்னைக்கு நேர்மறையான எண்ணத்தோட பேசுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தருவது அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க. அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கான நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தெரிவிக்கலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.